தமிழர்.
நம் உயிர் தமிழ் காக்க தன்னுயிர் ஈந்த ஈகளுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சுடர் வணக்கமும் மலர் வணக்கமும் செய்வார்கள். வீர வணக்கம், வீர வணக்கம். தாய்மொழி தமிழ் காக்க தன்னுயிர் ஈந்த மா வீரர்களுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். நடராசனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தாளமுத்துக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கீழப்பழுவூர் சின்ன சாமிக்கு, கோடம்பாக்கம் சிவலிங்கத்துக்கு, சிவகங்கை ராஜேந்திரனுக்கு, விருகம்பாக்கம் அரங்கநாதனுக்கு, சத்தியமங்கலம் முத்துவுக்கு, சீரனூர் முத்துவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தலில் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு வாக்கு கேட்டு தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு.
நம் உயிர் தமிழ் காக்க தம்முயிர் தந்த மொழிப்போர் மறவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். எங்களின் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உலகின் முதன்மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் நமது தாய்மொழி தமிழ். உலகில் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கூலியர் மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கிற காட்சி இன்றும் இருக்கிறது.
இவர்கள் சொல்வது போல திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாயாகவும் ஆரிய மொழியின் மூலமாகவும் இருப்பது நம்முடைய தாய்மொழி தமிழ். உலகில் எல்லா இனங்களும் அவரவர் தாய்மொழியில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக்கொண்டிருக்கிறோம். எல்லா மொழிகளும் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. தமிழ் இயற்கையாக உருவான ஒரு மொழி, ஆதி மொழி. ஆதியில் மனிதன் காடுகளில் எழுப்பிய ஒளியிலிருந்து பிறந்த மொழி. அந்த காடுகளிலிருந்து நகர்ந்து நகர்ந்து இடம்பெற தொடங்கிய போது அவன் எழுப்பிய ஒளியில் இருக்கிற ஒளி வடிவமும் எழுத்து வடிவமும் இன்றும் தமிழிலே காண கிடக்கிறது என்று மொழியியல் ஆய்வறிஞர்கள் நிறுவுகிறார்கள். மொழி தோன்றி 2 லட்சம் ஆண்டுகள் ஆகிறது என்று ஆய்வியல் அறிஞர்கள் எல்லாம் கூறுகிறார்கள். நம்முடைய மொழியின் தொன்மத்தை, அதன் வேரை இன்று வரை கண்டு உணர்ந்தவர், அறிந்தவர் எவரும் இல்லை. ஒரு தோராய கணக்கில் 5000 ஆண்டுகள், 20,000 ஆண்டுகள், 30,000 ஆண்டுகள், 50,000 ஆண்டுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கே வியப்புதான். இன்றைக்கே முதுகலை தமிழ் மாணவர்கள், மிகப்பெரிய மொழியியல் ஆய்வறிஞர்கள், உலக மொழியியல் ஆய்வறிஞர்கள், வல்லுநர்கள் எல்லோரும் படித்து வியக்கிறார்கள். மானுட வாழ்க்கைக்கு இப்படி ஒரு நன்னறி எந்த மொழியிலும் இல்லையே என்று நம்முடைய வள்ளுவ பெருமகனார், நம்முடைய மூதாதை தந்தருளிய மறைமொழி திருக்குறளை பார்த்து வியக்கிறார்கள். லியோ டால்ஸ்டாய் காந்திக்கு எழுதிய கடிதத்தில் அன்பு, கருணை, பரிவு, இரக்கம் என்ற வார்த்தைகள் பரவி கிடக்கிறது. அதை காந்தி படித்துவிட்டு ஆங்கங்கே கண்ணீர் துளிகளால் எழுத்துகள் சிதைந்து இருக்கிறது, நனைந்து சிதைந்து கேட்கிறார், என்ன டால்ஸ்டாய், இப்போதெல்லாம் உன்னுடைய எழுத்துகளில் அன்பு, பரிவு, கருணை, இரக்கம் இவையெல்லாம் நிறைந்து இருக்க காரணம் என்ன என்று. நான் திருக்குறள் என்ற ஒரு நூலை படித்தேன், அதிலிருந்து எனக்குள் இப்படி ஒரு தாக்கம் வந்துவிட்டது என்கிறார்.
காந்தி அப்படி என்ன அந்த குறள் எங்கே? உன்னுடைய நாட்டில்தான் தென்னகத்தில் தமிழகத்தில் திருவள்ளுவன் என்று ஒருவர் எழுதியிருக்கிறார் என்று அந்த திருக்குறளை எடுத்து ஆங்கில பதிப்பு இந்தி பதிப்பை படிக்கிறார் காந்தி. வியக்கிறார். இறுதியாக சொல்லுகிறார், இன்னொரு பிறப்பு என்று எனக்கு இருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும். காரணம், திருக்குறள் எழுதப்பட்ட அதன் தாய்மொழியிலேயே தமிழிலேயே ஒரு முறை நான் அதை படிக்க வேண்டும் என்று. ஆல்பர்ட் சுவீசர் 3 துறைகளில் நோபல் பரிசு பெற்றவன். பிரான்ஸ் நாட்டுக்கு காடுகளில் போய் ஆதிக்குடிகளுக்கு சேவை செய்ய போகும்போது அவன் ஒரு மருத்துவர், ஒற்றன் என்று அவனை சிறைபிடித்து விடுகிறார்கள். சிறையில் இருக்கிற போது அவன் தன் நண்பரிடத்திலே படிக்க நூல்களை வாங்கி வரச் சொல்கிறான். அதில் ஒரு நூலை படிக்கிறான், வியக்கிறான். உலகில் மானுட நல்வாழ்விற்கு இப்படி ஒரு நெறி சொன்ன புத்தகத்தை, ஒரு நூலை நான் படித்ததே இல்லை என்கிறான். அந்த நூல்தான் நம்முடைய பெருமகனார் வள்ளுவர் வழங்கிய மறைமொழி திருக்குறள். உலகம் வியந்து கொண்டிருக்கிறது. உலகெங்கிலும் தமிழை நோக்கி ஓடி வருகிறார்கள். பல்வேறு நாடுகளில் பேசிய மொழி பேசும் மக்கள் நம்முடைய மொழியை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆங்கிலம் அறிவென்றும், ஆங்கிலத்தை ஆகச் சிறந்த மொழி என்றும், நாகரிகமான மொழி என்றும் பிதற்றிக் கொண்டிருக்கிற பிக்காளிகள் இந்த நாட்டிலே ஏராளம் ஏராளம். ஆங்கிலத்திற்கு 500க்கும் மேற்பட்ட கலை சொற்கள், உயிர் சொற்களை, வேர் சொற்களை கடனாக தந்தது என் உயிர் தமிழ் மொழி, தாய்மொழி என்பதை அறிவார்ந்த தமிழ் தம்பி தங்கைகள் திமிரோடு சொல்லிக் கொள்ள வேண்டும். நம்முடைய அப்பா மொழியியல் ஆய்வறிஞர், சொல்லியல் ஆய்வறிஞர் அருளியார் எழுதிய நூல்களை எடுத்து படியுங்கள். நம்முடைய கொள் அவனுடைய கிள், நம்முடைய நாவாய் அவனுடைய நேவி, நம்முடைய கட்டுமரம் அவனுடைய கட்டுமரான், நம்முடைய காசு அவனுடைய கேசு, நம்முடைய உடன் அவனுடைய சடன், நம்முடைய ஸ்பீச்சு பேச்சு அவனுடைய ஸ்பீச்சு, நம்முடைய பஞ்சு அவனுடைய ஸ்பாஞ்சு, எல்லாம் நம்மிடமிருந்து நம் தமிழ் தாய் போட்ட பிச்சை மொழி ஆங்கிலம். சொல்லிக்கொண்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். இயேசு கிறிஸ்து, இயேசு இறைமகன் இயேசு பிறந்து 500 ஆண்டுகளுக்கு பிறகு ஆங்கிலம் உருவாகிறது. இயேசு பிறப்பதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழனின் தொன்ம இலக்கண நூல் இருக்கிறது. தமிழ் தம்பி தங்கைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் நிமிர வேண்டும்.
நம்முடைய அப்பா இயற்கை வேளாண் பேரறிஞர் நம்மாழ்வார் அவர்கள், தமிழர்கள் உலகில் எந்த இனத்தோடும் தன்னை ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளக்கூடாது. ஏன்? நீ ஒப்பில்லாதவன். உலகில் மற்ற இனத்தார்கள் வேண்டுமானால் நம்மோடு ஒப்பிட்டு பார்த்து பெருமையடைந்து கொள்ளட்டும். நீ ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவன். காரணம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்பது கதையல்ல, உண்மை. அந்த திமிரோடு இருக்க வேண்டும். தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். மற்ற இனத்தவர்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள். அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர்.